நான் எடுத்துக்கிறேன்.
தெரியுமில்ல?
Uh,
ஆமாம், we have to
government செய்யுது.
the state government, uh, when my
Ganga hospital Coimbatore ಅಂತ ಹೇಳ್ತಾರಲ್ಲ sir.
Ganga.
accident at uh, Chandigarh, fourteenth February, on that time our chief minister taken serious my accident, immediately take my uh, uh, situation, uh, air ambulance from Chandigarh to Del- Bangalore. So and then, no, air ambulance, air ambulance, uh, so our Chief Minister Siddaramaiah, and then admitted to Manipal Hospital.
by road, by air ambulance. Siddaramaiah took
They are taking for the uh, uh, operation for Manipal.
oh
So they are government of Karnataka pay for the all expenditure.
all expenditure.
Uh, that is good. Thanks for the government concern for in the farmers, leaders, farmers issue fighting on that basis they are taking for the farmers, leaders issue.
oh
Thanks for the government of Karnataka.
திரு சாந்தகுமார் அவர்கள் கர்நாடக மாநிலத்தினுடைய ஒரு பெரும் விவசாய சங்க தலைவர். சண்டிகர் மாநிலத்தில் பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட கார் விபத்தில் அடிபட்டு அவர் இருந்தபோது கர்நாடக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அவரை ஹெலிகாப்டரில் அந்த ஏர் ஆம்புலன்ஸில் மணிப்பால் மருத்துவமனையில் அரசின் செலவில் முதலுதவி மற்றும் அறுவை சிகிச்சையெல்லாம் செஞ்சு இப்போ ஃபிசியோதெரப்பிக்காக பெங்களூருவில் தலைவர் அட்மிட் ஆகியிருக்காரு. இதுவும் கர்நாடக அரசினுடைய செலவு. விவசாயிகளுக்கும் விவசாய சங்க தலைவர்களுக்கும் கர்நாடக அரசு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குது, அதை நினச்சி விவசாய சங்க தலைவர் திரு சாந்தகுமார் அவர்கள் சித்தராமையா சித்தராமையா அரசுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. இது மற்றவங்களுக்கெல்லாம், மற்ற அரசுகளுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.